தமிழகத்தின் சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க உங்க கருத்து என்ன? உங்களுக்கு யாரும் தெரியுமா?
தமிழ் தேசிய தலைவர்னு பார்த்தா அது ஃபர்ஸ்ட் பிரபாகரன் சொல்லுவாங்க. ஓகேவா?
சீமான், திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ், இவங்க மூணு பேர்ல யாருன்னா?
ஒவ்வொரு மூணு பேரும் ஒவ்வொரு அரசியல் ரீதியாக போகிறாங்க. சீமான் வந்து tamil desiyam பற்றி பேசிட்டு இருக்காரு. சீமான் ஓகே தான் ப்ரோ. நானும் இன்னும் அவர் வந்து சில சர்ச்சையெல்லாம் மாட்டிக்கிறாரு. ஆனால் எப்பயுமே சீமானுக்கு தனியாக ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, யங்ஸ்டருக்கு ஓட்டு வங்கி இருக்கு. அந்த ஓட்டு அவர் எப்பயும் போகாம இருக்காது, அவருக்கு தான்
தனியா தெரியுது சீமான்.
அந்த ஓட்டு யங்ஸ்டர் ஓட்டு, யங்ஸ்டர் ஓட்ஸ் அவருக்கு தான்.
அது அரசியல் வரும்போது போகாம அதான்
சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, தமிழகத்தின் சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு.
எனக்கு எனக்கு பிடிச்ச ஒரு திருமாவளவன்.
என்ன காரணம் அண்ணா அவரு?
அவரோட ஸ்பீச் நல்லா இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு ஸ்பீச்சு, நல்ல ஒரு செயல் தலைவர். இன்னும் என்னென்னா ஏகப்பட்ட சொல்லலாம். நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது.
அதை பத்தி சொல்றது நிறைய விஷயங்கள் இருக்கு.
இப்போதைக்கு நம்மளுக்கு தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் திருமாவளவன்.
இருக்கிற சூழல்ல சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு.
சரிண்ணா.
இதுல சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்காரு, திருமாவளவன் ஒரு பக்கம் இருக்காரு.
ம். சரிண்ணா.
இதுல உங்களுக்கு பிடிச்சவர் யாருன்னு நீங்க பாக்குறீங்க?
எங்களுக்கு பிடிச்சவர் இப்போதைக்கு தளபதி விஜய்.
என்ன காரணம்? விஜய் ரசிகர் இருக்கிறதுனால அவர் பிடிச்சுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைண்ணா. இதுக்கு முன்னே இருந்தவங்க யாருமே எதுவுமே அந்த அளவு நல்லா செஞ்சே இல்லை.
விஜய் அந்த மாதிரி செஞ்சிருக்காரா?
விஜய் செஞ்சிருக்காரு, இனிமேலும் வந்து செய்ய போறாரு.
சீமான் அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு?
அவரையும் குறை சொல்கிற அளவு எதுவுமே கிடையாது. அவரும் செஞ்ச ஆள் தான். ஆனால் இருந்தாலும் அண்ணன் தளபதி விஜய் செய்ய போறார். கண்டிப்பாக தளபதி விஜய் ஒன்று வரணும், அப்படி இல்லைன்னா சீமான் வரணும்.
இப்ப வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானை பத்தி பாக்குறீங்க. அவரை பத்தி நினைக்கிறீங்க?
சீமான் வந்து எப்படி போறதுன்னா ஒரு புரட்சியாளர். அவர் வந்து எதையுமே கரெக்டா ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறவர், மக்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறவர். இது கரெக்டுன்னா அது கரெக்டு, அது தப்புனா தப்பு அப்படின்னு இருக்காரு.
ஓப்பனா பேசுறது சீமான்.
ஓப்பனா பேசுவார். யார் எதையும் மறைச்சு பேசுறதெல்லாம் கிடையாது, ஜாட வச்சு பேசுறது கிடையாது. யாரா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ். அண்ணன்கிட்ட பிடிச்சேன்னா அந்த தைரியம் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது
அண்ணன் கிட்ட நீங்க பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் ஒரு விஷயம் இருக்கும். அண்ணன் கிட்ட பாசிட்டிவ் விஷயம் இருக்கு, அண்ணன் கிட்ட சில விஷயங்கள் மாத்திரம் இது நல்லா இருக்கு, பெட்டரா வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் பாசிட்டிவ்ஸ் என்ன?
பாசிட்டிவ்ஸ் வந்து அதான் சொல்லிட்டேன் பிரதர், ஓப்பனா பேசுறதுதான் நமக்கு பாசிட்டிவ். யாருக்கிட்டையும் நம்ம சுற்றி வளைச்சு முதுகு பின்னாடி பேசி பழக்கம் தான் நினைக்கிறேன். அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் நேரம் ஓப்பனா ஃபேஸ் டு ஃபேஸ் யாரா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் கேட்டு கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாரு, ஓப்பனா சொல்லுவாரு யாரா இருந்தாலும். நெகட்டிவ்ஸ் வந்து என்னன்னா கொஞ்சம் அண்ணன் வந்து கோவப்படுறது குறைச்சிக்கலாம். அண்ணன் வந்து அன்பானவர் எனக்கு தெரியும். கொஞ்சம் மக்கள்கிட்ட கோவப்படுறது அதெல்லாம் கம்மியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிட்டு சந்தோஷமா எல்லாத்தையும் ஜாலியாக சிரிச்சு சொன்னாங்கன்னா எல்லாருமே மக்கள் எல்லாமே ஏற்றுப்பாங்க.
தமிழகத்தின் சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க உங்க கருத்து என்ன? உங்களுக்கு யாரும் தெரியுமா?
தமிழ் தேசிய தலைவர்னு பார்த்தா அது ஃபர்ஸ்ட் பிரபாகரன் சொல்லுவாங்க. ஓகேவா?
சீமான், திருமாவளவன்.
அன்புமணி ராமதாஸ், இவங்க மூணு பேர்ல யாருன்னா? பிரபாகரன் சொன்னீங்க, அது
பிரபாகரன் தான் ப்ரோ. அப்புறம் தமிழ் தேசிய தலைவர்னு பார்த்தா அவர் இருக்காங்க. இப்போ 3 பேர் இருக்காங்க. இவங்க வந்து அவங்கவுங்க தனித்தனி இதில் இருக்காங்க. ஒவ்வொரு 3 பேரும் ஒவ்வொரு அரசியல் ரீதியாக போகிறாங்க. சீமான் வந்து tamil desiyam பற்றி பேசிட்டு இருக்காரு. மற்றபடி DMKவும் விசிகாவும் வேற வேற கூட்டணியில் இருக்காங்க.
அது ஜாதி கட்சிகள்.
ஜாதி கட்சிகளாக இருக்காங்க. ஜாதி கட்சி சீமான் ஓகே தான் ப்ரோ.
சீமான் வந்து
நானும் இன்னும் அவர் வந்து சில சர்ச்சையெல்லாம் மாட்டிக்கிறாரு.
சில சர்ச்சைகளை பத்தி எலெக்ஷன் வரும்போது வர பிப்ரவரி மாசம் அது ஒரு வெற்றி வாய்ப்பு தான் இருக்கும்.
சில சர்ச்சையில மாட்டுறதுனால
DMK அகேன்ஸ்டா அவர் மட்டும் தான் நிக்கிறாரு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காரு சீமானுக்கு.
யாருக்கு ப்ரோ? இல்லை ப்ரோ, ஆளுங்கட்சியை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது.
இல்ல ஆளுங்கட்சிக்கு எதிராக நிக்கிறதுன்னு ஒரு தைரியம் வேணும்ல, துணிச்சல் வேணும்ல. விஜய் சார் கட்சியா இருக்கு சார், அவர் நிக்கல. ADMK எதிர்கட்சி அவங்க நிக்கல, அவங்க BJP நிக்கல.
ஆனால் எப்பயுமே சீமானுக்கு தனியாக ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. யங்ஸ்டருக்கு ஓட்டு வங்கி இருக்கு. அந்த ஓட்டு அவர் எப்பயும் போகாம இருக்காது. அவருக்கு தான்
தனியா நிக்கிறார் சீமான்.
அந்த ஓட்டு யங்ஸ்டர் ஓட்டு, யங்ஸ்டர் ஓட்ஸ் அவருக்கு தான்.
அது அஜித் வரும்போது போவாங்க. அதான் இப்ப ஆளுங்கட்சியோட கரெக்டாக உங்களுக்கு பிடிக்குமா?
ஆளுங்கட்சி என்ன ப்ரோ, எல்லாம் இங்கே ஊழல் அரசு தான், ஊழல் தான் ப்ரோ.
இல்ல சார், ஊழல் தான் இது ஃபுல்லா கரெக்டா போல
இல்லை ப்ரோ, மாற்றம் வேணும் ப்ரோ, ஒரு மாற்றம் வேணும்.
மாற்றம் வேணும், மாற்றம் வேண்டும், ரொம்ப கரெக்டா இருக்கீங்க. 26ல இந்த அளவுக்கு சீமான வெற்றி வாய்ப்பு இருக்கு.
இப்போ விஜய் வந்ததுனால கொஞ்சம் காம்படிஷன் தான் ப்ரோ.
காம்படிஷன் விஜய் சீமானுக்கு ஒரு நல்ல பவர் இருக்காரு.
விஜய் வராமல் இருந்தானா சீமானுக்கு ஒரு பவர் இருக்கு. விஜய் வந்த பிறகு ஏன் என்னோட கருத்துப்படி கொஞ்சம் காம்படிஷன் 26ல இருக்கு ப்ரோ.
சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, தமிழகத்தின் சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு.
எனக்கு எனக்கு பிடிச்ச ஒரு திருமாவளவன்.
என்ன காரணம்
அவரோட ஸ்பீச் நல்லா இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு ஸ்பீச்சு, நல்ல ஒரு செய்தி தலைவர். இன்னும் என்னென்னா ஏகப்பட்ட சொல்லலாம். நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது.
அவரை பத்தி சொல்றது நிறைய விஷயங்கள் இருக்கு.
இப்போதைக்கு நம்மளுக்கு தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் திருமாவளவன்.
சீமான் அவரை பத்தி
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவரால் சும்மா, ஆஹா சும்மா அவங்களாம். தமிழ் தேசியம் தெரிஞ்சவர் திருமாவளவன் தான். எப்போ இல்லை, எப்போ எத்தனை வாட்டி நீ கேட்டாலும் அது 10 வாட்டி சொன்னாலும் 100 வாட்டி சொன்னாலும் அவர் தான்.
இருக்கிற சூழல்ல சிறந்த தமிழ் தேசிய தலைவர் யாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு.
சரிண்ணா.
இதுல சீமான் ஒரு பக்கம் இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்காரு, திருமாவளவன் ஒரு பக்கம் இருக்காரு.
ம் சரிண்ணா.
இதுல உங்களுக்கு பிடிச்சவர் யாருன்னு நீங்க பாக்குறீங்க?
எங்களுக்கு பிடிச்சவர் இப்போதைக்கு தளபதி விஜய்.
என்ன காரணம்? விஜய் ரசிகர் இருக்கிறதுனால அவர் பிடிச்சுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைண்ணா. இதுக்கு முன்னே இருந்தவங்க யாருமே எதுவுமே அந்த அளவு நல்லா செஞ்சே இல்லை.
விஜய் அந்த மாதிரி செஞ்சிருக்காரா?
விஜய் செஞ்சிருக்காரு, இனிமேலும் வந்து செய்ய போறாரு
விஜய் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அவர் செஞ்சிருக்காருன்னு நம்புறீங்க?
நம்புகிறோம். அதே மாதிரி இப்போ இனிமேல் வந்து செய்ய போறாரு
சூப்பர்ப்பா. சீமான் அவரை பத்தி அவர் அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு?
அவரையும் குறை சொல்கிற அளவு எதுவுமே கிடையாது. அவரும் செஞ்ச ஆள் தான். ஆனால் இருந்தாலும் அண்ணன் தளபதி விஜய் செய்ய போறார்
அண்ணன் தளபதி விஜய் செய்யப்படுறாரு நம்புறீங்க?
கன்ஃபார்ம்.
ஈரோடு எலெக்ஷன் வரும்போது பிப்ரவரி மாசம் ஈரோடு எலெக்ஷன் PMK அகைன்ஸ்டா naam tamilar seeman தான் நிக்கிறாரு, தளபதி விஜய் ADMK நிக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
ஆ சரிண்ணா. ம் இதில் அண்ணன் ஜெயிப்பார் கன்ஃபார்ம், சீமான்.
சீமான் ஜெயிப்பாரா?
ஆமாம்.
சூப்பர்ப்பா. 26ல சீமானுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா? ஐ மீன் அவர் ஜெயிப்பார் சொல்ல, எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அவருக்கு?
இருக்கும், அண்ணனுக்கும் இருக்கும், ரெண்டு பேத்துக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா இருக்கு. ஜெயித்தால் நல்லா ஒரு மாற்றம் வருமா தமிழ்நாட்டுக்கு?
கன்ஃபார்ம்ண்ணா, கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
மாற்றம் இப்ப கரண்டா போயிட்டு இருக்க DMK ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இல்லைண்ணா, சுத்தமாக பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல.
விருப்பம்.
நல்லா வெறுத்து வச்சு சொல்லுதோம். கண்டிப்பாக தளபதி விஜய் ஒன்று வரணும், அப்படி இல்லைன்னா சீமான் வரணும்.
வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானை பத்தி பாக்குறீங்க, அதை பத்தி நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணன் வந்து எப்படி போறதுன்னா ஒரு புரட்சியாளர். அவர் வந்து எதையுமே கரெக்டா ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறவர், மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறவர். இது கரெக்டுன்னா அது கரெக்டா, அது தப்புனா தப்பு அப்படின்னு இருக்காரு.
ஓப்பனா பேசுறேன் சீமான்.
ஓப்பனா பேசுவார். யார் எதையும் மறைச்சு பேசுறதெல்லாம் கிடையாது, ஜாட வச்சு பேசுறது கிடையாது. யாரா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ். அண்ணன்கிட்ட பிடிச்சேன்னா அந்த தைரியம் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது
அண்ணன் கிட்ட நீங்க பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் ஒரு விஷயம் இருக்கும். அண்ணன் கிட்ட பாசிட்டிவ் விஷயம் இருக்கு, அண்ணன் கிட்ட சில விஷயங்கள் மாத்திரம் இது நல்லா இருக்கு, பெட்டரா வரும். இந்த மாதிரி ஒரு விஷயம் பாசிட்டிவ்ஸ் என்ன?
பாசிட்டிவ்ஸ் வந்து அதான் சொல்லிட்டேன் பிரதர், ஓப்பனா பேசுறதுதான் நமக்கு பாசிட்டிவ். யாருக்கிட்டையும் நம்ம சுற்றி வளைச்சு முதுகு பின்னாடி பேசி பழக்கம் தான் நினைக்கிறேன் அண்ணனுக்கு. எல்லாத்துக்கும் நேரம் ஓப்பன் ஓப்பனா ஃபேஸ் டு ஃபேஸ் யாரா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் கேட்டு கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாரு, ஓப்பனா சொல்லுவாரு யாரா இருந்தாலும். நெகட்டிவ்ஸ் வந்து என்னன்னா கொஞ்சம் அண்ணன் வந்து கோவப்படுறது குறைச்சிக்கலாம். அண்ணன் வந்து அன்பானவர் எனக்கு தெரியும். கொஞ்சம் மக்கள்கிட்ட கோவப்படுறது அதெல்லாம் கம்மியாக தான் இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிட்டு சந்தோஷமா எல்லாத்தையும் ஜாலியாக சிரிச்சு சொன்னாங்கன்னா எல்லாருமே மக்கள் எல்லாமே ஏற்றுப்பாங்க.